உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் நருமகளே பின்னாய் நந்த கோபாலன் நருமகளே பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்து எங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி, வந்து எங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி. பந்தல் மேல் பல்கான் குயிலினங்கள் கூவின கான் வந்தார் வீரலி உண்மை தூணன் பேர் பாட செந்தாமரை கையான் சிறார் வலையொலிப்ப, செந்தாமரை கையான் சிறார் வலையொலிப்ப, வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய், வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய். ஆ.
பாசுரத்தின் பொருள்: மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுறத்திலிருந்தும் கேட்கிறது.
குறுக்கத்திக் கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும் என்பது பொருள். விளக்கம்: பெருமாள் கோயிலுக்கு சென்றால் நேராக சுவாமி சந்நிதிக்கு போகாமல் தாயாரை முதலில் சேவிப்போம். வீட்டில் கூட அப்படிதானே. அப்பாவிடம் கோரிக்கை வைப்பதற்கு முன் அம்மாவிடம் அதனை சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கை விரைவில் நிறைவேறிவிடும். இதுபோல்தான் நாராயணனிடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டானாம். அதையே தாயாரிடம் சொல்லி வைத்துவிட்டால் அவனால் தப்பவே முடியாது. நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள்தான் அவள். அதனால்தான் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள்.